Audio Jungle.
Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்பிஆர் இந்த நிகழ்ச்சி இது நம்ம ஆட்டம்.
சங்கர்.
நம்ம உற்சாகமா ஆரம்பிச்சோம்,
அதாவது இது நம்ம ஆட்டம் இல்லை, நம்ம உற்சாகம் இன்னும் நம்ம கிட்ட உற்சாகம் இருக்கு, நம்ம டீம்லேயும் உற்சாகம் இருக்கு.
குறையல. ஆமா
அதாவது என்ன அப்படின்னா, ஒரு சீரீஸ் இழந்துட்டோம். பெர்த்தில் நம்ம ஆஸ்திரேலியாவை பெரட்டி போட்டோம்.
ஆமா
அவங்க அடுத்தது அடிலைடில் நம்மளை அடித்து துவச்சிட்டாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் நடந்தது பார்த்தீங்கன்னா காபால வந்து கதையே உல்டாயிட்டு, மெல்போர்னில் அவங்க விளையாட்டால நம்மளை மிரட்டி எடுத்துட்டாங்க.
உண்மை உண்மை,
சிட்னியில் நம்ம பிளேயர்ஸ் எல்லாத்தையும் வச்சு சட்னி ஆக்கிட்டாங்க.
சட்னி ஆக்கிட்டாங்க. நம்ம இது நம்ம ஆட்டம் தொடர் வந்து ரொம்ப சூடு பிடிக்க தொடங்கினது இந்த டெஸ்ட் தொடர்ல தான். ஆனா இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நியூசிலாந்து தொடர்லேயே தொடங்கிடுச்சு. அதாவது வேர்ல்டு சாம்பியன்ஷிப்க்கு இந்தியா கண்டிப்பா தகுதி பெறும்னு டாப் ஒன்ல இருந்த இந்தியா நியூசிலாந்துல வந்து அந்த மூணுக்கு ஜீரோ வாஷ் அவுட்டுக்கு அப்புறம் ரெண்டாவது இடத்துக்கு வந்துச்சு. அப்படியே வந்து மூணாவது இடத்துக்கு வந்துச்சு. சரி, முதல் மேட்ச்லேயே ஜெயிச்சாங்க. அடுத்தடுத்து அவங்க வந்து வெற்றியை கொண்டு வருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் ஆகி கடைசியில
இல்லை, நம்ம இந்த இது நம்ம ஆட்டத்தில் முதல்ல இருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது இந்த தோல்வி வந்து, அதாவது எல்லாம் சொல்லக்கூடியதான் வடிவேல் டைலாக் தான், வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு ஜெகஜம் அப்படிங்கிற மாதிரி தான்.
ம் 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 உண்மை
விளையாட்டுனா தோல்வி இருக்கும், வாழ்க்கையிலே இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி மீண்டு வரோம் அப்படிங்கிறதான் லைஃபு.
உண்மை,
இதில் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணால் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து கொஞ்சம் அதிகம். ஏன்னா பிளேயர்ஸ் மேலே நம்ம வச்சிருக்கிற கான்ஃபிடன்ஸ் அதை அவங்க சில இடத்துல நிறைவேற்றலையா அப்படின்னு பார்த்தா அந்த கேள்வி வந்து நம்ம புள்ளிவரத்தோடு உள்ளே போய் பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள்ல யோசிக்க வேண்டிய எல்லா பிளேயர்களுக்கும் ஒரு சர்க்கிள் வந்திருக்கு.
அதுதான் நம்பிக்கை இருக்கு. அதுல என்னன்னா, நம்ம வந்து இந்தியா டீம் வந்து மாறிடுச்சு, ஒரு ரெண்டு பேரை நம்பி இல்லைங்கிற நிலைமையை சொல்லிட்டு இருந்தோம். இப்போ பழையபடி பேட்டிங்ல ஒருத்தரையும் பவுலிங்ல ஒருத்தரையும் நம்பிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. பும்ராவை தான் பவுலிங்ல நம்பி இருந்தாங்க. பேட்டிங்லயுமே அந்த டாப் ஆர்டர் வந்து ம்
இல்லை, பும்ரா வந்து எக்ஸெப்ஷனல். நல்லா கேட்டிங்கன்னா பும்ரா மாதிரி பேர் சொல்கிற இந்த பவுலரால் இந்த டீமை வந்து நம்ம சரண்டர் பண்ண வைக்கலாம், அரெஸ்ட் பண்ணிடலாம், இவங்களை வந்து டோட்டலாக லாக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பேர் சொல்கிற மாதிரி நமக்கு பெரிய பவுலர்கள் கிடைக்கல.
ஏன்னா ஆஸ்திரேலியன் பிளேயர் வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க, பும்ரா வந்து நாங்க ரொம்ப பயந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், இது ஏன்னா இந்தியாவில் பேர் சொல்கிற மாதிரி நிறைய பவுலர்ஸ் நம்ம கிராஸ் பண்ணி வந்திருக்காங்க. பட் வந்து இந்த அக்யூரசி இப்படி வந்து இதெல்லாம் ஒரு காலத்தில் யாருக்கிட்ட சொல்லுவோம்னா பவுலிங்கில் கம்பேர் பண்ணும்போது West Indies and Australian bowlers தான் அதிகமாக வந்து நம்ம சொல்லுவோம்.
ம் ம் ஆமா, உண்மை உண்மை உண்மை.
இந்த இடத்துக்கு போன முதல் பவுலர் வந்து எனக்கு தெரிஞ்சு பும்ராவை தான் இருப்பார்.
பும்ரா மட்டும்தான். ஏன்னா அவருடைய அந்த சராசரி அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
இந்த தோல்வி வந்து மூணுக்கு ஒண்ணுங்கிறதுல ஆஸ்திரேலியா அந்த சீரிஸ் ஜெயிச்சாலும் கடந்த பத்து வருஷ ரெக்கார்டு நமக்கு தான் இருக்கு.
ம் ம்
அதிகமான பார்டர் கவாஸ்கர் கோப்பையை ஜெயிச்சதும் இந்தியா தான்.
இந்தியா தான், இந்தியா தான். இது இந்த விஷயம் அவங்க காதில் விழுந்துடாம, ஏன்னா அடுத்த சீரீஸுக்கு தயாராகிடுவாங்க.
இந்த விழுந்துறாரு, அவங்க இப்பயே தயாராயிருவாங்க. இதுல என்ன விஷயம் கேட்டீங்கன்னா வந்து கவாஸ்கர் இந்த பரிசளிப்பு விழால கலந்துக்கல. அதுவே ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அவர் தோல்வினால கலந்துக்கலையா இல்ல வேற சூழ்நிலையான்னு தெரியல.
அதுக்கு முன்னால் டான்ஸ் எல்லாம் ஆடி இருந்தாரு.
ஆனா ஆமா, அதாவது அந்த இடத்துல வந்து அவர் ரிஷப் பந்தோட ஆட்டத்துக்கு டான்ஸ் ஆடினாரு, நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம். ஆனா அவர் கலந்துக்கல. ஆனா அவர் ஒரு காட்டமான விமர்சனம் ஒண்ணு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இதுவே இந்தியாவுக்கு ஆஸ்திரேலியாவோ இங்கிலாந்தோ வந்தாங்கன்னா முதல்ல அவங்க குறை சொல்லக்கூடிய விஷயம் என்ன, இந்தியாவோட பிச்சு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
பிச்சு பிச்சு இது நார்மல். நம்ம வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பிச்சு சிட்னி பிச்சு வந்து ஒரே நாளில் நம்ம ரமேஷ்ஜி நம்மளும் அன்னைக்கு இந்த ப்ரோக்ராமில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், அழகாக சொன்னார், இருபத்தாறு விக்கெட் போயிருக்கு அப்படின்னாரு.
ம் ம் ஆமா ஆமா,
இது வந்து என்னன்னா ரெண்டு நாளில் இவ்வளோ பெரிய விஷயம். இதே மாதிரி இந்தியாவில் ஒரு மேட்ச்சில் நடந்தது, நடந்தது.
போகாது. சம்பவம் நடந்திருந்தா ம்.
அதுக்கு மிகப்பெரிய விமர்சனம்லாம் வந்துச்சு.
அதுதான், அதுதான்.
நியூசிலாந்துல இதே மாதிரி நடந்தது.
அதுதான்.
ஆமா, இதுல என்னன்னா ஆஸ்திரேலியன் பிச்சஸை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்தியாவை எந்தெந்த விதத்துலலாம் வந்து அட்டாக் பண்ணலாம், ஜெயிக்கலாங்கிற ஒரு யுக்தியில இதா கூட இருந்திருக்கலாம்.
பிளான் பண்ணுவாங்க. அதான் கவாஸ்கர் சொல்லியிருக்காரு. நீங்க அந்த சிட்னி பிட்ச் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவ்வளவு புல் வளர்ந்துருந்துச்சு. ஒரு மாட விட்டு மேய விடலாம்.
ம் ம் மேய விட்டுறலாம்ங்கிற அளவுக்கு.
அந்த அளவுக்கு புல் வளர்ந்துருந்துச்சு. அதனால தான் வந்து இது ஒரு தோல்விக்கு ஒரு காரணம். இது இந்தியால நடந்திருந்தா இவங்க வேற மாரி பிரச்சனை ஆக்கியிருப்பாங்க.
இல்லை, நீங்க இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிச்சு வந்து அவர் லெஜெண்டு, நம்ம அவருக்கு கான்ட்ரோவர்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல.
ம். ம்.
அந்த புல்லு வளர்ந்துருந்தது, பிச்சு பவுலிங் கெடுபட்டுச்சு.
ம்.
ஆஸ்திரேலியாவே மொதல் இன்னிங்ஸில் இந்த சீரீஸில் ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு அப்புறம் நம்மகிட்ட வந்து பின்னாடி பேக் அடிச்சு இந்த பிச்சில் தான்.
ஆமா. உண்மை, உண்மை.
ஸோ வந்து இதில் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அது ரெண்டு பேருக்கும் மியூச்சுவலாக தான் இந்த பிச்சு வந்திருக்கு.
அதான் பேஸ் பவுலிங்க்கு ம், ம், ம்.
செகண்ட் இன்னிங்ஸில் நம்ம வந்து பும்ரா இல்லை அப்படிங்கிறது வெளியில வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சுச்சு. ஏன்னா அதுவரைக்கும் பும்ரா இருந்தாரு, இல்லங்கிறது ஒரு காட்டி குடுத்தது. அந்த பிட்ச்ச வந்து பேஸ் பவுலிங்க்கு சாதகமா அவங்க உருவாக்கியிருக்காங்க. சோ நாற்பது ஓவருக்கு அப்புறம் தான் வந்து பேட்டர்ஸ் வந்து அடிச்சு ஆட முடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. நாற்பது ஓவர்லயே நம்ம டாப் ஆர்டர் ஃபுல்லா சரிஞ்சிட்டனால
இல்லை, ஒன்று நம்ம இந்த இது நம்ம ஆட்டம் வந்து மொதல் மேட்ச்லேருந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஸ்திரேலியன் பிச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, எவ்வளவு பாலை ஓல்டராக தேய விடுறாங்களோ அதுக்கப்புறம் தான் பேட்ஸ்மேனுக்கு சாதக சாதகமான ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே பிங்க் பால் கிரிக்கெட், அதாவது red ball, pink ball, white ball, இது மூணு தான் இப்போதைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. அந்த கூக்கபரா கூக்கபரா பால்ல வந்து அது ஒரு விஷயம் இருக்கு. ம். ம். ஆமா.
இந்த ரெட் பாலை பொறுத்த வரைக்கும் இன் பர்டிகுலர்லி ஆஸ்திரேலியாவில் வந்து அந்த ரெட் பால் எவ்வளவு தேயுதோ அந்த தேயிற நேரத்துக்கு அப்புறம் தான் பேட்ஸ்மேனுக்கு சாதகமாக மாறும்.
உண்மை, உண்மை, உண்மை.
இதில் இதே கிரவுண்டில் தான் ரிஷப் பண்ட் முப்பத்தி மூணு பாலுக்கு அறுபத்தொரு ரன் அடிச்சார்.
ஆமா. அவருடைய அந்த சாதனை தான் ஆறுதல்.
நாலு நாலு சிக்ஸ் ஆறு ஃபோரு. ஸோ வந்து என்னன்னா பிச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறும், மாறப்படும்.
உண்மை, உண்மை.
இது வந்து எல்லாம் இப்போ நம்ம நாட்டுக்கு வந்து அவங்க ஆடும்போது அனில் கும்ப்ளே, ஹர்பஜன் சிங்லாம் எவ்வளவு விக்கெட் எடுத்திருக்காங்க ஸ்பின்ல.
ஆமா. ஆமா, ஆமா.
ஏன் இதே நேத்தன் லயன் நம்ம இந்தியாவில் வந்து நிறைய சாதிச்சிருக்கிறாரு.
ஆமா.
ஷேன் வார்னே, டேனியல் விட்டோரி, இஷ் சோதி நியூசிலாந்துல இஷோதியாலெல்லாம் ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்கு லெக் ஸ்பின்னர்.
ம், ம். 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 ஆமா. ம்.
அவர்லாம் ஒரு பெரிய ஒரு தரம் கொண்ட ஒரு முத்தையா முரளிதரன் மாதிரி ஆட்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது இஷ் சோதி பேர்லாம் வெளியே தெரியாது.
ம். உண்மை.
ஆனால் அவரால் கூட இந்தியா தோத்த வரலாறு இங்கே இருக்குது.
இருக்கு.
ஆமாம், நம்ம பியூஷ் சாவ்லா அவரால் ஜெயிச்சிருக்கிறோம். அப்புறம் இன்னும் அமித் மிஸ்ரா, இப்படிலாம் வந்து இந்தியாவில் வந்து ஸ்பின்னுக்கு பிச்சு எடுத்தது மூணு நாள்ல நம்ம மேட்ச் முடிச்சிருக்கோம்.
ம், ம்.
ஸோ தோத்துட்டா நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் ஆக போகணும்.
உண்மை.
இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி சரியில்லை.
அல்ல, அத சொல்லிட்டாரு கம்பீர்.
அவர் ஆமாம்
இன்னும் அடுத்த ஆறு மாசத்துல டீம்ல சேஞ்ச் இருக்கும். இப்ப அடுத்து இம்மீடியட்டா வந்து பிப்ரவரி பத்தொன்பதுல ஆரம்பிச்சு மார்ச் அஞ்சு வரைக்கும் நடக்க போற சாம்பியன்ஸ் டிராபி பாகிஸ்தான்லயும் துபாயில நடக்கு. இந்தியா சொன்னதால தான் பாகிஸ்தான்ல நடக்காம துபாயில இந்தியா மேட்ச் நடத்துறாங்க.
ம் ம் துபாயில் மாற்றிருக்கிறாங்க. அது இந்தியா பாகிஸ்தான் மேட்சஸ் மட்டும்தான்.
ஆமா, இந்த அந்த மேட்சஸ் மட்டும்
ஒருவேளை ஃபைனல்ல இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுற மாதிரி இருந்தால் அது துபாய்க்கு மாற்றப்படலாம்.
மாத்தப்படும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்திருக்கு. இப்ப அந்த இதுக்கு வந்து ஹர்திக் பாண்டியாவை கேப்டனா போடலாமான்னு பேசிட்டு இருக்காங்களாம்.
ம்
இன்னொன்னு கம்பீர் மேலேயும் நிறைய சர்ச்சைகள் வந்திருக்கு. ஏன்னா என்னதான் திறமையான பிளேயரா இருந்தாலும் அவர் வந்து அந்த பிளேயர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய அந்த பொசிஷன்ஸ், அவர் செய்யக்கூடிய சில விஷயங்கள், ஏன்னா கேப்டன் பொறுப்பும் ஆஹ் க- நம்ம கோச் கிட்ட தான் வந்து ரெண்டுமே போய் சேருது. அவங்க எடுக்கக்கூடிய சில தவறான முடிவுகளால தான் வந்து இப்படி ஒரு தோல்வி வந்திருக்காங்க. இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, புஜாரா அண்ட் ரஹானே அதுக்கு முன்னாடி உள்ளூர் போட்டிகள் அவங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம், அவங்கள சூஸ் பண்ணல.
ரெண்டு பேரும் இல்லை. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து இமீடியட்டாக முதல்ல சொல்லிட்டு இருந்து புஜாரா வேணும்னு சொன்னாங்க.
ஆமா. ஆமா.
புஜாரா வந்து நம்ம இப்போ ஒரே பிளேயரை இன்சிஸ்ட் பண்ணி இப்போ புஜாரா வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கிறாரு.
ம். உண்மை, உண்மை.
ஒன் டே டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் அவருக்கு சான்சஸ் இல்லை.
உண்மை, உண்மை.
ஸோ அவரை ஒரு டெஸ்ட் பிளேயராக மட்டும் வச்சு இந்த மாதிரி முக்கியமான சீரீஸுக்கு எடுக்கிற நேரத்துல இன்னொரு பூஜாரா மேல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம், உருவாக்கலாம்.
ம், ஆமா. இப்ப நிதிஷ் ரெட்டி உருவாயிருக்காரு இல்லையா?
ஆமா, ஆமா.
ஒன் டுவெண்ட்டி டூ இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு சாதனையை வந்து ஒரு அடிலைட் டெஸ்ட்ல வந்து பண்ணாரு.
ம், ம்.
எட்டாவது விக்கெட்டுக்கு இறங்கி ஒரு ரன் அப்படிங்கிறது.
ம் வந்து அவங்க ஒரு ஹண்ட்ரட் போட்டது அப்படிங்கிறது.
ஸோ அது மாதிரி ஆட்கள் உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பா இருந்திருக்கு இந்த சீரீஸ் வந்து.
ஆமா, ஆமா. இல்ல அவர் என்னன்னா ஃபோக்கஸிங் என்னன்னா ஆஸ்திரேலியா மாதிரி பிச்சில் இந்த சின்ன பசங்க ஆடிட்டாங்கன்னா எந்த கிரவுண்டையும் சமாளிச்சிருவாங்க.
ம்.
ஸோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற பேசிஸ்ல தான் வந்து அவங்க ஒரு இது போட்டிருப்பாங்க.
உண்மை. அந்த அந்த ஒரு பரிச்சாத்த முயற்சிக்கு கிடைத்த ஒரு விலை.
இதை எல்லாத்தையும் தாண்டி ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பண்ட், பும்ரா மாதிரி சிராஜ் மாதிரி சீனியர்ஸ் மேல உள்ள கான்ஃபிடன்ஸ்ல இவங்க ஒரு பக்கம் ட்ராக்ல கொண்டு போய் பார்த்துக்கிடுவாங்க.
ம். ம்.
மீதி கேமை நீங்க கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் ரோல் ப்ளே பண்ணா போதும்னு நினைக்கிற நேரத்துல ஃபெயிலியர் எங்கன்னா நம்ம பேட்ஸ்மேன் மேல.
ஆமா.
ஜெய்ஸ்வால் பாருங்க, அழகா ஒரு ஒன் ஃபிஃப்டி அடிச்சாரு, அப்புறம் ஒரு எண்பது அடிச்சாரு.
அதான். ஆமா.
அவர் அதாவது அந்த பிச்சை கரெக்டாக கணிக்கிறவங்கள்ட்ட ஒரு கன்சிஸ்டன்சி இருந்தது.
இல்ல.
பட் என்னன்னா ஒரு தோல்வி இது. நம்ம இதை பத்தி நிறைய வந்து
ரொம்ப பேச வேண்டாம் தான். நீங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு பரிச்சாத்த முய- முயற்சியா நிறைய யங் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களே, அதுல இன்னொரு விஷயம் பண்ணியிருந்திருக்கலாம். இந்த ஆர்டர்ஸை நிறைய ஷஃபிள் பண்ணி அதுல அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தா மிடில் ஆர்டர்ல வர்றவங்க டாப் ஆர்டர்ல வந்து டாப் ஆர்டர் இருந்தவங்க மாத்தி அதுல நிறைய முயற்சிகள் பண்ணியிருந்திருக்கலாம்.
ம் ம் அதை ஒரே மேட்ச்ல இருந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்து அப்படியே அவங்களுக்கு ஒரு பிரீத்திங் பீரியட் கொடுக்கணும்.
ம் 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 ம்
இப்போ ராகுல வந்து ஓப்பனிங் இறக்குனாங்க, அப்புறம் ரோஹித் சர்மா வந்ததுக்கப்புறம் ஒன் டவுன் அனுப்புனாங்க, திருப்பி அகைன் ஓப்பனிங் அனுப்புனாங்க. இந்த மாதிரி ஷஃப்லிங் வந்து சின்ன சின்ன ஷஃப்லிங் அந்த மேட்சுக்கு தேவைப்படுது அவங்க நினைக்கலாம்.
ம் ம்
ஒரு கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் பிளேயர்ஸுக்கு ஒரு சைக்கலாஜிக்கலாக வந்து நம்ம இன்னைக்கு நம்ம தான் நியூ பாலை ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது.
உண்மை உண்மை உண்மை
இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நிறைய படிச்சுக்கிட்டோம், நிறைய படிச்சுக்கிட்டோம்.
உண்மை.
அதாவது அதுக்கு முன்னால் நம்ம ஒரு தோல்வியோட போனோம் நியூசிலாந்து கூட, அது பெரிய விமர்சனமாச்சு.
ம் ம் ஆமா.
ஒருவேளை நியூசிலாந்தை ஜெயிச்சுட்டு இங்கே போனோம்னா இன்னும் பெரிய விமர்சனமாக இருக்கும். காரணம் என்னன்னா நம்ம தோத்த அணிகளை முதல்ல பார்க்கணும்.
உண்மை. ஆமா. ஆனா நியூசிலாந்தை ஜெயிச்சிருந்தோம்னா நமக்கு இன்னொரு வாய்ப்பு இருந்திருக்கும்.
நியூசிலாந்து அண்டு
அடுத்த சீரீஸ்ல ஜெயிச்சு நம்ம ஃபைனல், இப்ப ஃபைனல் போவே முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
அதில் அது இதுக்கு போதுக்கு இப்போ முடிஞ்சு போச்சு ஃபைன். நம்ம அன்னைக்கே பேச
லார்ட்ஸ் லண்டன்ல ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கான்னு சொல்லிட்டாங்க.
அதாவது எம்விஆர் நம்ம வந்து இன்னைக்கு வந்து இப்படி ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம ஒரு ரெண்டு மூணு எபிசோடுக்கு முன்னால் வியூவர்ஸ் போய் பாருங்க.
ம் ம்
நம்ம வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை கான்சென்ட் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு போயிடலாம்னு நம்ம பேசணும்.
ம் ஆமா ஆமா.
ஸோ நமக்கு வந்து நீங்கள் கூட கிரிக்கெட்டில் எது வேணாலும் நடக்கலாம், வாய்ப்பு இருக்குது, இருக்கலாம்.
உண்மை. ஆமா ஆமா ஆமா.
பட் அன்னைக்கு தெரியும் அதுக்கான அசஸ்மெண்ட் வந்து இந்த போக்கு இதை நோக்கி போகுது, இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கெஸ். நம்ம அதுக்காக நம்ம தோக்கணுங்கிற ஆட்டிடியூட் இல்லை, இப்படி இருக்குது அப்படிங்கிறதுல போனால் அதே மாதிரி போச்சு.
உண்மை.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்தியன் டீமில் வந்து இப்போ கேப்டன்ஷிப் வந்து இப்போ ரோஹித் சர்மாவுடைய சரியான கேப்டன்ஷிப் லீடுக்கு லீடர்ஷிப் சரியில்லை, அதனால தான் அந்த மேட்ச்னாங்க.
ம்
பூம்ராவை போட்டாங்க, அவர் உடம்பு சரியில்லாம போனார்.
ஆமா.
அகைன் விராட் கோலி லீட் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துச்சு.
ம் ஆமா.
இந்த மேட்ச் தோத்துட்டோம். இப்போ ரோஹித் சர்மா மேலே தப்பு சொல்லுவீங்களா, பிளேயர்ஸ் மேலே தப்பு சொல்லுவீங்களா?
இதுல வந்து ஒட்டுமொத்த டீம் மேல தான் தப்பு சொல்லணும். ஏன்னா தோல்வின்னு வரும்போது வெற்றியும் ஒரு ஆளால வந்து ஏத்துக்க முடியாது, தோல்வியும் ஒரு ஆளால ஏத்துக்க முடியாது. கிரிக்கெட்டை பொறுத்தவரை பதினோரு பேருக்கும் அதுல வந்து பங்கு இருக்கு. இதுல வந்து அவங்க டைரக்டா விளையாடுறது மட்டும் இல்ல, அவங்க பின்னணியில இருக்கிறதுல இருந்து எல்லாருமே பங்கு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த தோல்விக்கு ஒட்டுமொத்த இந்திய அணி, இந்திய அணியுடைய பயிற்சியாளர், இந்திய அணி நிர்வாகம் எல்லாருமே வந்து பொறுப்புன்னு சொல்லி இதெல்லாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணி அடுத்த சீரீஸ் இதை கலைஞ்சாங்கன்னா நம்முடைய நிலைமை மாறும்.
நிர்வாகம் எல்லாரும் பொறுப்பு கண்டிப்பா கண்டிப்பா இல்லை இளைஞர்கள், ஆமா என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இளைஞர்களை கொஞ்சம் அதிகமாக வந்து உள்ளே வர விடுங்க.
இல்லைன்னா மீண்டும் வந்து இந்தியா பாயிண்ட் டேபிள்ல பின்னாடி போயிட்டே இருக்கும். வர விடணும்.
அவங்க வந்து இப்போ ஜெய்ஸ்வால்லாம் நம்ம எதிர்பார்த்தோமா, ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியன் சீரியஸுக்கு ஓவர்சீஸ்க்கு அவர் போய் ஆஸ்திரேலியாவில் போய் என்ன பர்ஃபார்மன்ஸ்.
ஆமா. ஆமா. உண்மை.
நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் பார்த்தோம்.
ஆமா.
அவர் திடீர்னு இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பா. இப்போ நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருங்காலத்துக்கு நமக்கு சில பிளேயர்கள் தயாராகிட்டு இருக்கிறாங்க.
உண்மை.
இப்போ திலக் வர்மா, அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் ஒரு பக்கம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டில இருந்துகிட்டே இருக்குது.
ம். ஆமா.
ஸோ இவங்கள மாதிரி ஆட்களில் சுந்தர் இல்லை வாஷிங்டன் சுந்தரை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் கொஞ்ச நாள் முன்னாலே இந்த டீமுக்குள்ள வந்துட்டாரு, மூணு ஃபார்மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு.
வாஷிங்டன் சுந்தர் அவருமே கூட ஒரு நல்ல ஒரு ஃபைண்டா ம், ம். ஆடிட்டு இருக்காரு.
இப்போ இதில் யாரெல்லாம் இருக்குன்னா திலக் வர்மா, ரிங்கு சிங்கு, அபிஷேக் சர்மா இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து அவங்க அவங்கள வந்து சுருக்கி வச்சிருக்கிறாங்க.
ம். ஆமா.
எதுலன்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு மட்டும்.
ஆமா.
இப்போ திலக் வர்மா மாதிரி பேட்ஸ்மேன்லாம் நம்ம டெஸ்ட் மேட்சஸ்க்கு எடுத்து கொடுத்து left hand batsman, ஹைட்டு, ஸோ புல்லெல்லாம் வந்து நல்லா ஆடுவார்.
ஆமா. ம். ம்.
ஆஸ்திரேலியா மாதிரி பிச்சில் வர்ற பவுன்ஸ்லாம் அசால்ட்டாக வந்து ஃபேஸ் பண்ணுவாருங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ்.
ம். ம்.
ஸோ புது பிளேயர்கள் நீங்கள் நிறைய கொண்டு வாங்க. ஷஃப்லிங் வந்து இருக்கட்டும், நீங்கள் பண்ணிட்டீங்க, முடி முடிஞ்சதெல்லாம் முடியட்டும்.
ம், ம், ம்.
நம்ம அடுத்தது வந்து நமக்கு அடுத்து இங்கிலாந்து கூட நேரடியாக அடுத்த இல்லை இங்கிலாந்து கூட நமக்கு அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியும் ஒன் டேவும் இருக்குது.
ஆமா. அடுத்த டெஸ்ட் இருக்கு. ஆ.
நமக்கு அஞ்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மூணு ஒன் டே, இதுதான் வந்து அந்த ஷெட்யூலு.
ம். ம். ம்.
அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நம்ம சென்னையில் தான் ஆரம்பிக்க போகிறாங்க. எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் சேப்பாக்கத்தில் தான் ஆரம்பிக்க போகிறாங்க.
ம், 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 ம். ம், ம்.
ஸோ அந்த மேட்சுக்கு நம்ம ஃபோக்கஸ் வந்து ரொம்ப நாள் இல்லை, ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் தான் இருக்குது
ஆமா. இல்ல அதுக்கு அடுத்த வருஷத்துல பாத்தீங்கன்னா இங்கிலாந்து கூட நமக்கு ஒரு இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ்ல இங்கிலாந்து கூட ஒரு டெஸ்ட் மேட்ச் சீரிஸும் இருக்கு.
டெஸ்ட் மேட்ச். அது நம்ம அங்கே போகிறோம், இங்கிலாந்துக்கு நம்ம டூர் போகிறோம்.
ஆமா, ஆமா. அங்க போறோம். இங்கிலாந்து போறோம்.
அது வந்து யூஸ்வலாக என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷம் நம்ம போவோம், ஒரு வருஷம் அவங்க வருவாங்க.
ம். ஆமா சார், அவங்க வருவாங்க. ஆமா.
இதே பார்டர் கவாஸ்கர் டிராஃபி இந்தியாவில் நடந்திருக்குது.
நடந்திருக்கு.
ஸோ அது வந்து கிரிக்கெட்டில் அந்த ஷெட்யூல் அவங்க போடுறது அந்த ஒவ்வொரு நாள்.
ஆமா. ஸோ என்னன்னா விராட் கோலி அணி நம்ம அங்கதான் பார்க்க முடியும் இல்லையா?
ஆமாம் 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 இல்லை நீங்கள் வந்து அவர் அங்கேயே பர்மனெண்ட்டாக பார்க்க முடியுமான்னு டெஸ்ட் வச்சு நீங்கள் சொல்கிறீங்க.
அதனால சொல்ல வந்தேன். ஆமா. ஏன்னா அவர் லண்டன்ல செட்டில் ஆயிட்டாரு.
ஏன்னா அவர் எப்போவுமே ஒரு கதை சொல்வாருன்னு நீங்கள் நுணுக்கமாக பார்க்கணும். ஏன்னா அவர் கொஞ்சம் சப்ஜெக்ட் நாலேஜ் அதிகமாக உள்ளவர். நல்ல நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பிட் இருக்கும். இப்போ போடப்பட்ட பிட்டு தான் வந்து இங்கிலாந்துக்கே போய் செட்டில் ஆயிடுவாரா விராட் கோலி, இல்லை இங்கிலாந்து சீரியஸ்க்காக இங்கிலாந்துக்கு போவாரா மேட்ச் ஆடுறதுக்கு?
ஆமா. ஆமா. ஏன்னா இல்ல அப்படி சொல்லி அவர் சமாளிச்சுக்கலாம். ஏன்னா அவர் விமர்சனங்கள் வந்துச்சு. இப்ப அவருடைய பிளேயிங் ஒரே ஒரு ஹண்ட்ரட் அடிச்சு கொஞ்சம் காப்பாத்திக்கிட்டாரு.
ஆமா, ஏப்பா சீக்கிரம் வாங்க மேட்ச் ஆரம்பிக்க, இருப்பா என் வீட்டில் தான் இருக்கேன், இங்கிலாந்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ, வந்துடுறேன். ஏன்னா ஒரு ஹண்ட்ரட் அடிச்சு அவர் மானத்தை காப்பாத்திட்டாலும் இனி அவருக்கு இருக்க அவருடைய கரியரை முடிக்கும் போது அவர் நல்ல பேரோட முடிக்கணும்னா இந்த இங்கிலாந்து சீரீஸ் வந்து அவருக்கு
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல அவருக்கு வந்து இன்னும் வந்து பெரிய அளவுல சைக்கலாஜிக்கலாவும் சரி பிசிக்கலாஜிக்கலாவும் சரி அவர் வந்து நல்ல ஃபிட்டாக தான் இருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலிக்கு இன்னும் டைம் இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
ரோஹித் சர்மாவுடைய அப்ரோச்சஸ் மட்டும்தான் அவரை மட்டும்தான் கொஞ்சம் டார்கெட் பண்ணுவாங்களோ அப்படிங்கிறது.
அதாவது எனக்கு மும்பை இந்தியன்ஸ் போதும் அப்படின்னு அவர் முடிவுக்கு வந்துட்டாரு.
ஆமா, அவரே ஒரு முடிவு எடுக்கலாம். இதை சச்சின் பண்ணாரு, தோனி பண்ணாரு, சௌரவ் கங்குலி பண்ணாரு.
ஆமா. ஆமா. ஆமா.
அவர் கோச்சுக்கும் அவருக்கும் வந்து நடந்த ஒரு சேப்பலுக்கும் அவருக்கும் நடந்த ஒரு சின்ன டிஸ்பியூட்ல வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னார்.
ஆமா.
அது மாதிரி ரோஹித் சர்மா வந்து கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய நேரம் இருக்குது. ஆல்ரெடி டி டுவெண்ட்டிலேருந்து வெளியே போயாச்சு.
உண்மை, உண்மை. ஆமா.
ஸோ அந்த இங்கிலாந்து சீரியஸ் வந்து யார் யாரை உள்ள கொண்டு வர போது, யார் யாரை வெளியே கொண்டு போக போகுது.
நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லிட்டாரு காம்பீர் வந்து.
ஆமாம் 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 அதை தான் அதை தான் முக்கியமான விஷயம் வந்து, அதாவது இந்த ஒரு ரீசெண்டாக வந்த படத்தில் அந்த டைலாக் தான், நான் அடித்த பத்து பேரும் டானு, நான் சாதாரண ஆள் அடிச்ச வரல, எங்க மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்கு, முதல்ல உங்களை தான் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் கையில தான் இருக்கு.
ஸோ காம்பீரே மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ம். ஆமா. அப்படிங்கிறது எல்லாம் ஜெய்ஷா கையில இருக்கு. ஆமா.
பார்ப்போம், ஜெயிச்சா ஜெயிஷா, தோத்தா கம்பீர்,
ஆமா. தோத்தா கம்பீர். பார்க்கலாம் இன்னும் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இது நம்ம ஆட்டம் மற்றும் ஒரு நிகழ்ச்சி வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்பிஆர்.
சங்கர்.